கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? யா, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ். சரி, நம்ம என்ன செய்வோம்? புதுசா கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு புது விஷயம் சேர்த்து கத்துக்கிறோமா? ஆமாவா இல்லையா? எஸ். ஓகே, புது விஷயம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் இன்னைக்குரிய டாபிக்குள்ள நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிடா, என்ன புது விஷயம் அப்படின்னா, நம்மளோட ரூபா நோட்ல இப்படி ஒரு சிம்பல் போட்டிருக்கா. இந்த சிம்பல் பார்த்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி தமிழ்ல ரூபாயினோ இங்கிலீஷ்ல RS அப்படின்னு சொல்லி போடுவாங்க. இப்ப இந்த ரெண்டுமே எடுத்துட்டு நம்மளோட இந்திய நாட்டுக்கு, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இல்ல, மொத்த இந்தியாவுக்குமே இதுதான் நம்மளோட பணத்தோட சிம்பல், அமௌண்ட். சரியா? சோ இதை எதுக்கு குறிக்கிறோம், எப்படி யூஸ் பண்றோம், யாரு கண்டுபிடிச்சா, எதுன்னு தெரியுமா? யாருக்கு எதுவும் தெரியுமா? தெரிஞ்சா தாராளமா சொல்லுங்க. ஏன்னா இது நம்மளோட டெய்லி லைஃப்ல கண்டிப்பா தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம். சோ இதை கண்டுபிடிச்சவங்க யாரு அப்படின்னா, சார் பேர் என்ன அப்படின்னா தர்மலிங்கம் உதயகுமார். தர்மலிங்கம் உதயகுமார். சோ இவங்க தான் இதை கண்டுபிடிச்சாங்க. இவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா நம்ம இந்தியக்காரங்க தான். குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத விட எதுல சேர்ந்தவங்கன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் தெரியுமா? That is country, state, district அப்படி வரிசையா சொல்லும் போது டைரக்டா இவங்களை நான் சொல்லலாம், மிஸ்டர் தர்மலிங்கம் உதயகுமார் சார் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க தான். ஓகேவா? வேற எந்த ஸ்டேட்லயும் கிடையாது, நம்ம ஸ்டேட்ல இருந்து தான் இந்த சிம்பலை இவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்ப நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயமா? ஓகே. சோ இவங்க கண்டுபிடிச்சாங்க. எப்பமா கண்டுபிடிச்சாங்கன்னா 2010ல கண்டுபிடிச்சாங்க. இப்ப நடக்கிற வருஷம் என்னது? 2025. அப்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இதை கண்டுபிடிச்சிட்டாங்க? 2010லயே கண்டுபிடிச்சிட்டாங்க. சோ 2010 எப்பனா ஜூலை 15ல கண்டுபிடிச்சாரு. ஓகேவா? சொல்றது புரிஞ்சா? இதுதான் மொத விஷயம். இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்ட போற புது விஷயம் என்னன்னா இதுதான். இதுக்கு முன்னாடி டீச்சர் இப்ப நடைமுறையில உள்ள பணத்தோட மதிப்பு வந்து இந்த சிம்பல்ல யூஸ் பண்றாங்க. 2010ல கண்டுபிடிச்சாங்க, ஜூலை 15ன்னு சொல்லிட்டோம். ஓகேவா? இத என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி மொத மொத இத வந்து நம்ம இந்தியால பணப்புழக்கம்னு சொல்லி யூஸ் பண்ணோம்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம யூஸ் பண்ற 5 ருபி காயின் வந்து இந்த சைஸ்ல கோல்டன் கலர்ல இருக்கும். 1 ருபி ஆர் 2 ருபி வந்து கொஞ்சம் சின்ன சைஸாவோ இல்ல பெரிய சைஸாவோ இருக்கும். அது வந்து ஒயிட் கலர்ல இருக்கு. அதுக்கு என்னப்பா டிஃபரன்ஸ், என்ன மெட்டல் யூஸ் பண்றாங்க, எப்படி யூஸ் பண்றாங்கன்னு அடுத்தடுத்து நம்ம படிக்க போற கிளாஸஸ்ல ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கிருவோம். சோ இன்னைக்கு ஒரே ஒரு புது விஷயம் கத்துக்கிட்டீங்க. என்னதுமா?
நம்மளோட இந்திய நாட்டுல அதிகாரப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்ட பணத்தோட சிம்பல் என்ன அப்படின்னா இந்த சிம்பல். சோ இது எந்த மெத்தட்ல யூஸ் பண்ணிருக்காங்க? கண்டிப்பா டீச்சர் இது என்ன டீச்சர் ரெண்டு மாதிரி போட்டுட்டு ஒரு கோடு போடுறீங்கன்னா இதுக்குன்னு ஒரு எழுத்து முறை இருக்கு. அது என்னன்னு அடுத்த கிளாஸ்ல சொல்லுவேன். சரியா? சோ இந்த சிம்பல் எப்ப கண்டுபிடிச்சாங்க? 2010 ஜூலை 15. ஓகேவா? சோ யாரு கண்டுபிடிச்சான்னு சொல்லி பார்த்தோம். தர்மலிங்கம் உதயகுமார் சார் தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? ஓகே, இன்னைக்கு கிளாஸ் போலாமா? எஸ். நம்ம எந்த சாப்டர் படிக்கிறோம்? அல்ஜிப்ரா சாப்டர் படிக்கிறோம். சோ அல்ஜிப்ரா சாப்டர்ல இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் படிச்சிருக்கோம்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது யோசிக்கலாமா? ட்ரை பண்றீங்களா? நான் கொஞ்சம் ஹெட்டிங் எழுதுறேன். Yeah, framing the algebraic statements அப்படின்னா என்னமா அர்த்தம்? Framing the algebraic statements அப்படின்னா யாருக்காவது ஏதாவது ஐடியா இருக்கா? அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வெர்பலா கொடுத்ததை சிம்பிளாவும், சிம்பிளா கொடுத்ததை வெர்பலாவும் மாத்த போறோமா? சரியா? புரிஞ்சா? நான் என்ன சொல்றேன்னு புரியுதாமா? Framing the algebraic statement அப்படின்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே. இப்ப கொடுத்துருக்கிறது என்னவா இருக்கும்? என்னவா எதை எதா மாத்த போறோம்? வேர்டிங்ல இருந்து சிம்பிளாவும், சிம்பிள்ல இருந்து வேர்டிங்காவும் மாத்த போறோம். ஓகேவா? சரி, புரியுதா? அடுத்து அது என்னன்னு சொல்லுவோம்? Conversion of verbal statement to algebraic ஸ்டேட்மெண்ட்னா எப்படி இருக்கும்? ஸோ மெயின் ஹெட்டிங் போட்டாச்சு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் எழுதுறது வந்து அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட். சரியா? ஸோ இது அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட், இங்க வந்து வெர்பல் ஸ்டேட்மெண்ட். ஓகேவாமா? ஸோ இது லெஃப்ட் சைடு அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட்டாவும் ரைட் சைடு வெர்பலாவும் எழுத போறேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு m plus 14 பா. பார்க்க இது சிம்பிள்ல தான் நான் எழுதியிருக்கேன். இத வார்த்தையில எப்படி எழுதுவோம்? அதுதான் இப்ப என்னோட கேள்வி. சரியா? சோ பாப்போமா, ஏதாவது ஐடியா சொல்லுங்க. டீச்சர் 14 எதை விட கூட இருக்கு? எம்மோட கூட இருக்குன்னு சொல்லுவோமா? இல்ல எம்ன்ற இந்த வெர்பல், that is இந்த வேல்யூ 14 விட ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லுவோமா? எங்க யோசிச்சு சொல்லுங்க. நீங்களே பார்த்து சொல்லுங்க, ஏதாவது ஐடியா சொல்லுங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம் எல்லாம் கிடையாது. 14 is more than m. 14 is more than அதிகம்னு அர்த்தம். மோர் than m அப்படின்னு சொல்லி எழுதுவோம். ஓகேவா? இப்ப x minus 6மா. அப்ப இது என்னமா அர்த்தம்? எக்ஸ்ன்னு சொல்லி ஒரு மதிப்பு இருக்கா, அதுல என்ன செய்யணும்? 6 சப்ராக்ட் பண்ணணும். சரியா? எக்ஸ்ல இருந்து 6 சப்ராக்ட் பண்ணனா என்னமா அர்த்தம்? X இன்னைக்கு ஃபுல்லா ஒரு சில விஷயங்கள் இங்கிலீஷ்ல சொல்லித்தரேன். ஏன்னா நம்ம அடுத்தடுத்த ஹையர் கிளாஸஸ் ஏன் காலேஜ் போனாலும் இதை நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. ஸோ தமிழும் இங்கிலீஷும் ரெண்டுலையுமே மாத்தி மாத்தி சொல்லித்தரேன். சரியாம்மா? இப்ப இது வந்து எதுல இருக்கு? அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட்டை எப்படி வெர்பலா எழுதுவோம்? X is reduced. ரெடியூஸ்டுன்னா என்னம்மா அர்த்தம்? குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ ரெடியூஸ்டு பை 6ன்னு எழுதுவோம். ஓகேவாம்மா? X is reduced by 6. ஓகேவா? ஸோ அடிஷன் சப்ராக்ஷன் பார்த்தாச்சு. அடுத்து மல்டிப்ளிகேஷன் பார்த்துருவோமா? ஸோ 3y அப்படின்னு போடுவோம், இல்ல 3xன்னு கூட போடுங்களேன். அப்ப என்னம்மா அர்த்தம்? 3yனா சொல்லுங்க, இன் பிட்வீன் என்ன சிம்பிள் இருக்கா? மல்டிப்ளிகேஷன் சிம்பிள் இருக்கா? பெருக்கல் குறி இருக்கா? ப்ராடக்ட் ஆஃப் என்ன எழுதுவோம்? 3 and y. Product of 3 and y, மூணையும் ஒய்யையும் பெருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இப்போ அடிஷன் சப்ராக்ஷன் மல்டிப்ளிகேஷன் பார்த்தாச்சு. அடுத்த டிவிஷனுக்கும் ஒன்று சேர்த்து பார்த்துடலாமா? இப்ப 5 டிவைடட் பை இசட்மா, இதை எப்படிமா எழுதுவீங்க? எங்க சொல்லுங்க. இதை அப்படியே சிம்பிளா வர்பலா கன்வெர்ட் பண்ணிருங்க. 5 டிவைடட் பை, இதுக்கு இந்த சிம்பிள் எப்படி வார்த்தையில எழுதுவோம்? ஸ்பெல்லிங்ல தானே எழுதுவோம். ஸோ வெர்பலா எழுதுவோம். 5 டிவைடட் பை இசட். அவ்வளவுதான். படிக்க கஷ்டமா இருக்கா? ஈஸியா இருக்குல்ல? ஸோ Framing the algebraic ஸ்டேட்மெண்ட்டா என்ன செய்யணும்? ஸோ எதை எதை மாத்த போறோம்? அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட்ல இருந்து வெர்பலாவும், வெர்பலா இருந்து அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்டாவும் மாத்த போறோம். ஓகேவா? கான்செப்ட் புரியுதா? ஓகே. ஸோ இப்போ இது ரிலேட்டடா எக்ஸசைஸ் பாத்துடலாமா? ஸ்டூடெண்ட்ஸ், இது ரிலேட்டடா எக்ஸசைஸ் பாத்துடலாமா? எஸ். இப்போ உங்களுக்கு நான் புக் ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி இது எங்க இருக்குன்றத நான் பை வெர்பலா டிக்டேட் பண்றேன். எல்லாரும் புக்கை ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எடுப்போமா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? Okay students, hold on one second. ஏம்மா, ஸோ இது உங்களோட எக்ஸசைஸ் வந்து எங்க இருக்குன்னா 2.1 2.1 பயிற்சி 2.1ல நாம இப்ப எந்த இது பாக்குறோம்? ஒரு உதாரணத்துக்கு யோசிச்சு சொல்லுங்க. ஒன் செகண்ட், நான் ஓபன் பண்ணிட்டு இருக்கேன். ஏமா, யா, உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இந்த டயக்ராம் எல்லாம் ஞாபகம் இருக்கா? எப்படி படிச்சோன்னு சொல்லி? ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டயக்ராம் எல்லாம் ஞாபகம் இருக்கா?
யா, இங்க பாருங்க. இப்ப இதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். சோ இப்ப நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணோம் ஞாபகம் இருக்கா? இயற்கணித கூற்றை வாக்கியங்களாக மாற்றுக அப்படின்னா என்னப்பா அர்த்தம்? இயற்கணித கூற்றை வாக்கியங்களாக மாற்றுக அப்படின்னா converting the algebraic statement to verbal statement. இதுதான் இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஓகேவா? அடுத்து என்ன செய்வோம்? வைஸ் வெர்சா அப்படின்னா என்னம்மா அர்த்தம் அப்படின்னா, எங்க ட்ரை பண்ணுங்க. வாக்கியமொழி கூற்றை இயற்கணித கூற்றுகளாக மாற்றுக. சோ வெர்பல எதுல மாத்தணும்? அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்டா மாத்தணும். ஓகேவா? சோ என்னம்மா கொடுத்திருக்காங்க இங்க பாருங்க. எக்ஸ் உடன் 25 21ஐ அதிகரிக்க. எக்ஸ் உடன் அப்படின்னா எக்ஸோட ஏதோ ஒண்ணு ஆட் பண்ணணும். எதை வச்சு அப்படின்றதுதான் இந்த வார்த்தை அதிகரிக்க அப்படின்னா பிளஸ் சிம்பல். எதை? 21. அடுத்து ஏயிலிருந்து 7ஐ நீக்குக. சரியா? சோ இந்த நீக்குக டீச்சர் அதுக்கு அவங்க கழித்தல்னே கொடுத்திருந்திருக்கலாமே அப்படின்னா, இங்க அல்ஜிப்ரிக் ஸ்டேட்மெண்ட் போது நார்மலா நம்ம ஆபரேஷன்ஸ் யூஸ் பண்றோம்ல, அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிபிளிகேஷன், அந்த மாதிரி வேர்டிங் யூஸ் பண்றதுக்கு பதிலாக தான் அதிகரிக்க, நீக்குதல்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேவாடா? அப்ப ஏயிலிருந்து நீக்குக அப்படின்னா மைனஸ். சோ -7. ஓகேமா. அடுத்து பாருங்க, பி இன் இரு மடங்கு அப்படின்னா, பி இன் இரு மடங்கு அப்படின்னா இந்த லெட்டர் பி கொடுத்திருக்காங்க. சரியா? வேரியபிள் பி கொடுத்திருக்காங்க. அதோட இரு மடங்குனா பி எதால மல்டிப்ளை பண்ணும்? அந்த letter P has to be multiplied by 2ன்னு அர்த்தம். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, 10ஐ எம் ஆல் வகுக்க. 10ஐ அப்படின்னா the numerical value 10 எதால டிவைட் பண்ணணும்? எம் 10 டிவைடட் பை எம்னு சொல்லி மாத்தணும். சொல்றது புரியுதா? சோ இங்க வந்து ரெண்டு ஆபரேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிபிளிகேஷன், டிவிஷன் பார்த்தோம். இங்க வந்து combination of one or two operations கொடுத்துருக்காங்க. சோ அது ரிலேட்டடான சம்ஸ் எப்படி இருக்குன்னும் போது நம்ம பயிற்சி கணக்கு செய்யும் போதே உங்களுக்கு ஐடியா கிடைச்சிரும். இப்ப செய்வோமா? ஓகே. 2.1ல ஃபர்ஸ்ட் கோடிட்ட இடம் என்னமா கொடுத்திருக்காங்க? ஏபிசி அப்படியே ட்ரெயின் விட்டுருக்காங்கப்பா. எது வரைக்கும்பா? XYZ வரைக்கும் விட்டுருக்காங்க. ஆகிய எழுத்துக்கள் டேஸை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. எங்க சொல்லுங்க, இது எதுக்குமா யூஸ் பண்றோம் அப்படின்னா வேரியபிள்ஸ். ஓகேவா? சோ மாறியா மாறலியான்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இங்க எழுதுறேன். மாறி அப்படின்னா இங்கிலீஷ்ல வேரியபிள்ஸ் அப்படின்னா மாறிக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். சரியா? புரிஞ்சா? மாறிகள், வேரியபிள்ஸ். அடுத்து மாறிலி அப்படின்னா என்னப்பா அர்த்தம்னா கான்ஸ்டன்ட், மாறவே மாறாது, மதிப்பு அப்படியே நிலைச்சு இருக்கும், அதுதான் மாறிலி, மாறாது. சரியா? சோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னமா? ABCD அப்படின்னு போடுறோம்ல, அதுதான் இங்க வேரியபிள்ஸ். புரிஞ்சுச்சா? XYZ இங்க சைட்லயும் எழுதுறேன், பாத்துக்கோங்க. கான்ஸ்டன்ட் அப்படின்னா என்னன்னா நியூமரிக்கல் வேல்யூஸ் 1 2 3. இங்க 0 கூட வரலாம்ப்பா, 0 வரலாம், பிளஸ் வரலாம், மைனஸ் வரலாம், என்னன்னாலும் வரலாம். அது ஹையர் கிளாஸஸ்ல டீட்டெயில்டா படிப்போம். ஜஸ்ட் இப்ப இதோட வேர்டிங் மட்டும் இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் என்னது சொல்லுங்க. A B C D etcetera X Y Z are the sorry ஆகிய எழுத்துக்கள் டேஸை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றன, மாறிகளை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்து என்னமா கொடுத்திருக்காங்க? செகண்ட் கொஸ்டின், எஃப்ல இருந்து -5 குறைத்தால், அப்ப எஃப்ல இருந்து -5 குறைத்தால் எப்படி இருக்கும்? எங்க நீங்களே சொல்லுங்க ஸ்டூடெண்ட்ஸ். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றதை ஸ்டாப் பண்றேன், எங்க நீங்க ட்ரை பண்ணுங்க. மாறினா என்ன எப்படி இருக்கும், மாறிலிகள்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தாச்சு. ஸோ இங்கிலீஷ்ல இந்த கொஸ்டினையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன்டாமா சைமல்டேனியஸா, அப்பதான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். சரியா? So the algebraic statement of f, the algebraic statement of f decreased by 5. F decreased, decreasedனா increasedனா என்ன சிம்பிள் தெரியுமா? F decreased by 5. F ல இருந்து 5 குறைத்தால் S dash அப்படின்னா என்னப்பா? ரொம்ப கஷ்டம் இல்ல. F ல இருந்து குறைத்தால் டிக்ரீஸ்டுனா மைனஸ், எதை கம்மி பண்ண சொன்னாங்க? 5. அப்ப F minus 5 தான் இதோட ஆன்சர். அடுத்த கொஸ்டின் போடலாமா? சரி, என்ன கொடுத்திருக்காங்க? எஸ் is divided by, இங்க சிம்பிளும் யூஸ் பண்றேன், இல்லாட்டினா வேர்டிங் யூஸ் பண்றேன். எஸ் is divided by 5மா. அப்ப அதை எப்படிமா சிம்பிள்ல கன்வெர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா எஸ் வகுத்தல் 5. ஓகேவா? இது எதுவும் படிக்க கஷ்டமா இருக்கா? அடுத்த கொஸ்டின் போடலாமா? அடுத்து என்னமா கொடுத்திருக்காங்க? If a person of A, ஒரு பர்சனோட நேம் வந்து ஏன்னு சொல்லி இமேஜின் பண்ணிக்கோங்க. கொஸ்டினை நீங்க ரீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் புரியும். சரியா? If A is ages n years now, உங்களுக்கு கொஸ்டின் எழுதிடுறேன். If ஏன்ற ஒரு பர்சனை இமேஜின் பண்ணிக்கோங்க. Ages, is ages n years. ஓகேவா? இப்பன்றதுக்கு அந்த நவ் கொடுத்திருக்காங்க. சரியா? Now 7 years ago, 7 years ago அப்படின்னா என்னமா அர்த்தம்? 7 வருஷத்துக்கு முன்னாடி இவரோட வயது என்னவா இருக்கும்? What is the age of A was? சொல்லுங்க. இப்ப 7பா, அவரோட நடப்பு வயது 7. 7 வருஷத்துக்கு முன்னாடி. இங்க டிக்ரீஸ்ன்ற வார்த்தைக்கு ரிலவெண்ட் வேர்டு என்ன கொடுத்திருக்காங்கம்மா? அகோ. அப்ப 7 வருஷத்துக்கு முன்னாடினா என்ன அர்த்தம்? 7 கழிக்கணும்னு அர்த்தம். இவ்வளவுதான். ஈஸியா இருக்கா? சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்துருவோமா? அடுத்த ஒரு சம்மும் பாத்திரலாம். சம் நம்பர் 1 2 3. சரியாம்மா? இப்ப அடுத்த சம் பாத்திரலாம். ஃபோர்த் கொஸ்டின் என்னம்மா கொடுத்திருக்காங்க? If P minus 5 gives, if P minus 5 gives 12, சரியா? Then P is, what is the value of P? அப்ப என்னப்பா கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இங்க P minus 5ஓட, that is P minus 5ஓட value என்னன்னா 12ன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். சரியாம்மா? ரப் பண்ணிக்கிறேன். இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோமா? கிவ்ஸ்னா என்னம்மா? That is the answer. P minus 5 is equal to 12 ஆமா. ஓகே, கிவ்ஸ் அப்படின்னா the answer. சரியா? Then what is the value of P? அப்ப P யோட மதிப்பு என்னவா இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. P is equal to 12 minus 5 இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணும்போது என்ன 5 ஆயிரும்? Plus 5. So my P value become 17. அவ்வளவுதான். ஈஸியா இருக்கா? ஓகே. ஸோ இது மாதிரி தான் இன்னும் 1 or 2 sums நம்ம பார்ப்போம். ஓகே. ஸோ இப்போ எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? நீங்களே சொல்லுங்க. கொஸ்டின் நம்பர் என்ன பண்ணிருக்கோம்? ஃபில்லிங் the பிளாங்க்ஸ்லாம் கன்வர்ஷன் ஆஃப் எதை எதா மாத்திருக்கோம்? வெர்பல்ல இருந்து எதுக்கு மாத்திருக்கோம்? அல்ஜிபிரிக் ஸ்டேட்மெண்ட்டுக்கு மாத்திருக்கோம். இப்ப எக்ஸசைஸ்ல கொஸ்டின் நம்பர் ஹோம்ஒர்க்கா வச்சுக்கோங்க. இப்ப ரெண்டுக்குரிய எக்ஸாம்பிளும் பார்த்தாச்சு. எக்ஸசைஸ் 2.1ல question number 6 and question number 7 homework. சரியா? Question number 6 and question number 7 வந்து ஹோம்ஒர்க். கண்டிப்பா உங்களால ஆன்சர் பண்ண முடியும். ஜஸ்ட் ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? சரியா? இன்னைக்கு தானே நம்ம இன்ட்ரோ வந்து செகண்ட் டே பார்த்திருக்கோம். நம்ம ஏற்கனவே ஷெட்யூல் பண்ண மாதிரி இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? ஞாபகம் இருக்கா? யாருக்கும் ஞாபகம் இருக்கா? 1 மார்க் எக்ஸாம் எழுதணும்ல, டெஸ்ட் எழுதிருவோமா? எஸ். சரி. ஸோ டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சிமுலேஷன் காமிக்கிறேன் பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ். இப்ப நம்ம பார்த்ததே தான் ஸ்டூடெண்ட்ஸ். இப்ப என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ட்ரை பண்ண முடியுமா? யாருக்காவது ட்ரை பண்ண முடியுமா? 3 into x minus 2 is equal to 8 கொடுத்துருக்காங்கம்மா. இதை எப்படிம்மா வேர்டிங்ல கன்வெர்ட் பண்ணுவீங்க? யாராவது ட்ரை பண்றீங்களா? இங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இதுல ஃபர்ஸ்ட் செஷன்ல 4 கொடுத்துருக்காங்க, செகண்ட் செஷன்லயும் 4 கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்ணலாமா? Can you or shall I? ரேண்டமா ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. எந்த கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நான் அதே எனதை டிஸ்கஸ் பண்ணிடுறேன். Students, now the choice is yours. Any idea? நான் ஹிண்ட் எல்லாம் வேற போட்டிருக்கேன். ப்ளூ கலர்ல பிளாக் கலர்லாம் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரி, ஜஸ்ட் இதே மாதிரி சம்ஸை தான் இப்ப அடுத்த கிளாஸ்ல கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம டெஸ்ட் வேற வைக்கிறோம்ல. சோ இதை நீங்க ஜஸ்ட் ஒரு ஹோம்ஒர்க்கா மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கொஸ்டினை மட்டுமா அதை எழுதிக்கோங்களேன்.
ஒரே ஒரு கொஷின், நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. 3 into x minus 2 is equal to 8மா. இதை எப்படிமா வெர்பல்ல கன்வெர்ட் பண்ணுவீங்க? சரியா? ஸோ இன்னைக்குரிய கொஷினை இந்த சிமுலேஷன்ல இருந்தே கொடுக்குறேன். ஆன்சரும் இதுலதான் இருக்கு. முடிஞ்சா அதை கூட கண்டுபிடிங்க. இல்ல அப்படின்னா நீங்க எப்பயும் போல சமத்து பிள்ளைல நீங்களா கூட ஓனா ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன் இன்னைக்கு சிமுலேஷன்ல இருந்து. நம்ம என்ன கொடுத்துருக்கேன்? 3 into x minus 2 is equal to 8. So எத்தனை மெத்தட்ல எழுதியிருக்காங்க பாருங்களேன். இந்த 3x, இந்த 3x 2 and 8 வச்சு கிட்டத்தட்ட ஒரு 4 ஈக்குவேஷன் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்களா? ஸோ அதை எப்படி என்னன்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல டீட்டெயில்டா பார்ப்போம். சரியா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மளோட அஸ் பர் the plan படி என்ன செய்யணும்? டெஸ்ட் வைக்கணுமா? எழுதிடலாமா? ஓகே, சரி. ஸோ நம்ம இன்னைக்கு எழுத போற டெஸ்ட் எதுல அப்படின்னு சொன்னா சாப்டர் நம்பர் 1 தான் நம்ம ஃபுல்லா முடிச்சிருக்கோம். ஸோ அந்த சாப்டர் நம்பர் 1 குரியதை ஃபுல்லாவே, that is எல்லா எக்ஸசைஸும், மொத்தம் எத்தனை எக்ஸசைஸ் இருக்கோ எல்லா எக்ஸசைஸ்ல இருந்தும் ஒரு சில கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். சரியா? ட்ரை பண்ணுவோமா? ஓகே. இப்போ இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா கொஸ்டின் நம்பர் 1 ரீட் பண்றீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நீங்க ரீட் பண்றீங்களா இல்ல நான் ரீட் பண்ணவா? எப்பயும் போல நான் தானே ரீட் பண்றேன். சரி, நானே ரீட் பண்றேன். 1,57,826 மற்றும் 32,469இன் கூட்டணும். சரியா? கூட்டுனா 10,000க்கு முழுமையாக்கி உத்தேச மதிப்பை காண்க. ரெண்டு வேல்யூஸ் கொடுத்திருக்காங்க. அந்த ரெண்டு வேல்யூஸையும் ஆட் பண்ணிட்டு அதோட எந்த இடத்துக்கு அப்படின்னா அந்த பிளேஸ் வேல்யூ என்ன சொல்றாங்கன்னா 10,000த்தை முழுமையாக்கி உத்தேச மதிப்பை காண்க. Find the estimated value of the sum of 1,57,826 and 32,469 by rounding to the nearest 10,000. ஓகேவா? ஸோ கொடுத்துருக்க ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணிட்டு 10,000 குரிய நியரஸ்ட் பிளேஸை ரவுண்ட் ஆஃப் பண்ணா என்ன வரும் தான் இதோட கொஸ்டின். சரியா? ஸோ கொஸ்டின் புரியுதா? ட்ரை பண்றீங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்ல எக்ஸ்ட்ரா 1 மினிட் கூட டைம் தரேன். ரெண்டு வேல்யூஸை ஆட் பண்ணிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணிடணும். எதுக்கு? நியரஸ்ட் 10,000க்கு. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். எங்க சொல்லுங்க? 7 into 5 into 2, 7 into 5 into 2 7 into 2 into 5 சமமா? இந்த பக்கம் ஒரு மூணு மதிப்புக்கு மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. 7 இன்ட்டு 5 இன்ட்டு 2 7 இன்ட்டு 2 இன்ட்டு 5 சமமா? Yes, 7 into 5 into 2 is equal to 7 into 2 into 5. Check பண்ணுங்க. எல்லாமே சிங்கிள் டிஜிட்ல தான் கொடுத்துருக்கேன்.
மொத கொடுத்ததோட பெருக்கல் பலனும் ரெண்டாவது செட் ஆஃப் கொடுத்திருக்கேன்ல, ஃபர்ஸ்ட் செட்ல கொடுத்த பெருக்கல் பலனும் செகண்ட் செட்ல கொடுத்த பெருக்கல் பலனோட மதிப்பும் சமமா இருக்கா? ஆமா இல்லையான்னு எழுதணும். ஆமான்னு சொல்லி எழுதுனா யாருக்கெல்லாம் நல்லா தெரியுமோ அதுக்குன்னு ஒரு பேர் கூட இருக்கு, முடிஞ்சா அதை கூட சேர்த்து எழுதலாம். அடுத்த கொஸ்டின் போடலாமா? யா, இங்க பாருங்க. மொத பிராக்கெட் போர்ட் மாஸ், இதுக்கு இந்த சமுக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்கறேன். போர்ட் மாஸ் ரூல். ஏன்னா டீச்சர் நீங்க போர்ட் மாஸ் ரூல்ல அந்த வள்ளல் பேர் கூட கர்ணன் தானேன்னு சொல்லி படிச்சோம்ல. சோ அந்த இதுல நம்ம எப்படி படிச்சோம்? மொத வகுத்தல் தான் போடணும். டீச்சர் இங்க ரெண்டு இடத்துலயுமே வகுத்தல் இருக்கே, பிராக்கெட்டுக்குள்ளேயும் வகுத்தல் இருக்கு, பிராக்கெட்டுக்கு வெளியும் வகுத்தல் இருக்குன்னா, சோ போர்ட் மாஸ் ரூல் படி the first preference can be given to the part of பிராக்கெட்குள்ளதான். So பிராக்கெட்குள்ள என்ன கொடுத்திருக்காங்களோ அதை செஞ்சு பாருங்க. Yes, 100 divided by 10 divided by 5 is equal to 100 divided by 10 divided by 5. செஞ்சிட்டீங்களா? அடுத்து போடலாமா? கவனமா செய்யுங்க. யா, பெருக்கல் சமணியோட மதிப்பு என்ன? What is the multiplicative identity? இல்ல what is the value of multiplicative identity? பெருக்கல் சமணியின் மதிப்பு என்ன? ஆன்சர் பண்ணிருங்க. ஒரு செகண்ட்ல ஆன்சர் பண்ணிடலாம். யா, பின்வரும் கோவையில் எது பூஜ்ஜியம் அல்ல? பின்வரும் கோவைகளில் எது பூஜ்ஜியம் அல்ல? Which of the following is not zero? Which of the following is not zero? எங்க பார்த்து சொல்லுங்க, எது பூஜ்ஜியம் அல்ல? ரெண்டையும் ஜீரோவையும் மல்டிப்ளை பண்ணா என்ன வரும்? ஜீரோவையும் ஜீரோவையும் ஆட் பண்ணா என்ன வரும்? ரெண்டையும் ஜீரோவையும் சப்ராக்ட் பண்ணா என்ன வரும்? ஸோ பார்த்து சொல்லுங்க. 2 into 0, 2 plus 0, 0 plus 0, 0 minus 0. இந்த நாலு ஆப்ஷன் தான் கொடுக்க முடியுமானா கண்டிப்பா கிடையாது. இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுக்கலாம். சரியா? ஏன்னா நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் தெரியும்ல. ஸோ அதை வச்சு இங்க ஆன்சர் பண்ணுங்க. Which of the following is not zero? அடுத்து போடலாமா? யா, இது கொஸ்டின் நம்பர் 6. சரி, 5598 divided by 689. 5598 698ஆல வகுத்தா அதோட உத்தேச மதிப்பு என்னவா இருக்கும்? Find the estimate value of 5598 divided by 689.
கொஸ்டின் நம்பர் 6க்கு இப்ப ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, கவனம். அடுத்து போடலாமா? கொஸ்டின் நம்பர் மட்டும் கூட நோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்ல ஒரு 1 or 2 minutes time தரேன், கவனமா செய்யுங்க. யா, சுருக்குக, சிம்பிளிஃபை. என்ன கொடுத்துருக்காங்க? 24 plus 2 into 8 divided by 2 minus 1. So இந்த கொஸ்டினை நமக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணோம்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்துடும். அடுத்த சம் போடலாமா? Yeah, this is question number 8 மா. கீழே கொடுக்கப்பட்டவற்றை இறங்கு வரிசையில் எழுதுக. Write the following in descending order. 3 values கொடுத்துருக்காங்க. அந்த 3 நம் வேல்யூஸை டிசெண்டிங் ஆர்டர்ல எழுதுங்க. சரியா? என்ன கொடுத்துருக்காங்க? 1468, 1486, 1484. 1468, 1486, 1484. சரியா? இந்த 3 மதிப்புகள் நம்பர் கொடுத்துருக்காங்களா? இத எந்த வரிசையில எழுதணுமா? இறங்கு வரிசையில எழுதுங்க, டிசெண்டிங் ஆர்டர்ல எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்க ஆன்சர் பண்ணிட்டீங்களா? டக்குன்னு பார்த்தோன்னே செஞ்சிடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின். மிகச்சிறிய ஏழிலக்க எண்ணிற்கும் மிகப்பெரிய ஆறிலக்க எண்ணிற்கும் இடையே உள்ள வேறுபாடு 10. இது சரியா தவறா யோசிங்க. சரியா? மிகச்சிறிய ஏழிலக்க எண்ணிற்கும் மிகப்பெரிய ஏழிலக்க எண்ணிற்கும் இடையே உள்ள வேறுபாடு 10. The difference between the smallest 7-digit even number and the largest 6-digit number is 10. சரியா? ஸோ ரெண்டுக்குரிய டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சேன்னா ஆன்சர் வந்துடும். இதெல்லாம் நம்ம ஃபிஃப்த்ல இருந்தே பார்த்திருக்கோம், கரெக்டா?
So smallest 7 digit number என்ன, லார்ஜஸ்ட் 6 டிஜிட் நம்பர் என்னன்னு எழுதிட்டு அதை சப்ராக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா டிஃபரன்ஸ் ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் ஸ்டூடெண்ட்ஸ். யா, மிகச்சிறிய ஆறிலக்க எண்ணில் எத்தனை பத்தாயிரங்கள் உள்ளன? ஸோ போன கொஸ்டினோட கனெக்ட் ஆன மாதிரி தான். So 6 digit number 7 digit number தெரிஞ்சா இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். மிகச்சிறிய ஆறிலக்க எண்களில் எத்தனை பத்தாயிரங்கள் உள்ளன? How many 10,000s are there in the smallest 6 digit number? How many 10,000s are there in the smallest 6 digit number? ஓகேவா? ஸோ நீங்க ட்ரை பண்ண முடியும் நம்புறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு கிளாஸை இதோட நிறைவு பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு ஹோம்ஒர்க் என்ன சொல்லியிருக்கோம்? எக்ஸசைஸ் 2.1ல கொஸ்டின் நம்பர் 6 and 7 try பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? Thank you students, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய் ஹிந்த்.